பிரமாணாந்தரஸ்ய அனபேட்சத்வாத் ஸ்வயம் பிரமாணத்வாத் அப்படின்னு சூத்திரம். சூத்திரம் பிரமாணாந்தரஸ்ய வேறு பிரமாணாந்தரத்துலேருந்து பிரமாணத்தினுடைய ஆதரவு அதுக்கு தேவையில்லை. அனபேட்சத்வாத், அதனால் வேற இன்னொரு பிரமாணத்தினால இது வந்து பக்தி தான் சிறந்ததுன்னு நான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு பிரமாணம் தேவையா என்ன? வேறு பிரமாணம் தேவையில்லை. இது வேண்டி நிற்காமையாலும் எது வேற ஒன்றும் பிரமாணம் தேவையில்லாததுனால ஸ்வயம் தனக்குத்தானே பிரமாணமாக இருக்கிறது. எதுக்கு பக்திக்கு பிரமாணம் எது? பக்தி தான் அப்படின்றார். பொது பிரமாணம்னு சொன்னால் நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல கான்டெக்ஸ்லாவும் சொல்லிவிடுவோம். பிரத்யட்ச அனுமான உபமான சாப்தங்கள்லாம் சொல்கிறோம். பிரத்யட்ச அனுமான ஆகமாகா அதையும் சொல்கிறோம். பிரத்யட்சம் அனுமானம் ஆகம்னு கூட ஒரு பிரமாணம் இருக்குது. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்கிறார். பிரத்யட்சம்னா என்ன? தனக்குத்தானே கண்டு அனுபவித்து உணர்வதுன்னு இருங்க. ஐ விட்னஸ்ன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு விடுவோம். தனக்குத்தானே கண்டு உணர்வது இது பதஞ்சலி சொல்கிறார். அதுதான் பிரத்யட்சம். என்ன அனுபவம். அனுமானம்னா என்ன அப்படின்னா தகுந்த காரணங்களை கொண்டு புத்தியால் ஊகித்தெறிவது. அதுக்கு உதாரணம் என்ன நமக்கு எப்போதுமே தெரியும், புகை இருப்பதனால நெருப்பு இருக்கும் என்பது போல. ஆகமம்னா என்னன்னா, ஆகமம்னா அனுபவித்து அறிந்த மகாபுருஷர்களுடைய வாக்கியம். இது சப்தம் அல்லது ஆப்த வாக்கியம்னு சொல்கிற வழக்கம். ஆப்தர்னா நமக்கு ரொம்ப வேண்டியவர்கள், நம் முன்னோர்கள், நம் நலம் விரும்பி இவர்களெல்லாம் தான் ஆப்தர்கள். அவர்கள் சொல்கிறதுனால அதுக்கு ஒரு பிரமாணம் உண்டு. பக்தன் பிரத்யட்சமாய் தனக்குத்தானே பக்தியின் பேரின்பத்தை அனுபவிப்பதனால அதை நிரூபிக்க இன்னொரு பிரமாணம் தேவையா என்ன? வேறு பிரமாணம் அவசியம் இல்லை. அதனால தான் கீதை பக்தியை பிரத்யட்சாவகமம் என வர்ணித்தது. பக்தி எப்படி? பிரத்யட்ச அவகமம். பிரத்யட்சத்தினால புரிஞ்சுக்க முடியும். பிரத்யட்சம்னா கண்ணால் பார்க்குறதுங்கிற அர்த்தம் இல்லை, அனுபவம். நீ அனுபவிக்கிற உணர்ச்சி பூர்வமாக உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்கிற. அதுக்கு இன்னொரு இது, நான் என்ன அனுபவிக்கிறேங்கிறதுக்கு வந்து இன்னொரு பிரமாணம் தேவையா என்ன அப்படின்றார். அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்.